மெக்ரோனி காரம் போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யலாம். சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். ஒரு டீ பக்கத்தில் போட்டு வச்சுன்னு இதை வச்சுன்னு ரெண்டுத்தையும் சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. டீ போடுற இடத்துல இதை செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மெக்ரோனி, மஞ்சாத்தூள், உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே மெக்ரோனி போடணும். இதை மாதிரி கொதிக்கக்கூடாது, இதை மாதிரி கொதிக்கணும். கொதித்த உடனே இந்த மெக்ரோனி போட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இது மாதிரி கலரி விட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து வெடிக்கட்டுவோம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வெடிக்கட்டிடுங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அது கட்டியாகிடும். இதை மாதிரி பண்ணிங்கன்னா இப்போ உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதை வெடிக்கட்டி ஓரமாக வச்சுருங்க. இப்போ தண்ணி இருந்துச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு காமிக்க. ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் செய்ய போகிறோம். ஆனால் இது இப்படி தான் செஞ்சால் நல்லாயிருக்குமான்னு யோசிக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து இதை முதல்ல கலரிடுங்க. கலரிட்டு இப்படி வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிருங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சிருந்த எடுத்து அதில் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி கலரி விடுங்க. ஏற்கனவே நான் வெங்காயம் தக்காளி போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது டீ குடிக்கும்போது சாப்பிட்டோம்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா இதை மாதிரி கலக்கி கலரி விடுங்க. வேகமாக வச்சு கலர்னால தீயாது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டீக்கு வச்சுன்னு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவும் சாப்பிட்லாம், ஆனால் டீ கூட சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.